Hello viewers, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்வா எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வெறும் அல்வா இல்லை, கேரட் அல்வா. இந்த கேரட் அல்வா வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கேரட் வந்து நீங்கள் இந்த மூலியமாகவும் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த அல்வா வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த அல்வாவில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, இந்த கேரட்டை வந்து தாவர தங்கம் சொல்லுவாங்க. இந்த கேரட்ல வந்து என்னென்ன விட்டமின் இருக்குன்னா, விட்டமின் ஏ இருக்கு, நார் சத்து இருக்கு, கொழுப்பு சத்து இருக்கு, கால்சியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் கேரட்ல வந்து இருக்கு. இந்த இந்த கேரட்ல வந்து விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே போக்கிடும். ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகளையும் இது நீக்கிடும். பல்லு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த கேரட் வந்து பச்சையம்ன்றதுனால பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கும். பல்லுல இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கிடும். பல்லுல கரை இருந்துச்சா அதையும் இந்த கேரட் வந்து நீக்கிடும். அது மட்டும் இல்லாம மூளையில இருக்க சூட்டையும் நீக்கும். மூளையை எப்பவுமே சுறுசுறுப்பா வச்சிருக்கும் இந்த கேரட். இதுல நார் சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இதை பச்சையாவே மென்று சாப்பிடலாம். ரத்தத்துல இருக்க சிவப்பு அணுக்களையும் இது ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். ரத்தத்துல வந்து ரத்த சோகை இல்லாம தடுக்கும். இந்த கேரட்டை வச்சு நம்ம எப்படி அல்வா செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு சின்ன சின்ன கேரட்டாக நாலு கேரட் வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் பெரிய கேரட்டாக எடுத்தீங்கன்னா மூணு கேரட் எடுத்தால் போதும். இதை வந்து வாஷ் பண்ணிட்டு தோல் சீவிடலாம். நம்ம வந்து வாஷ் பண்ணி தோல் சீவி எடுத்தாச்சு. இதை வந்து துருவதை வச்சு நம்ம இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கேரட்டை வந்து துருவி எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம வந்து இப்போ மிக்சிங் பவுலில் வந்து மாற்றியாச்சு. இப்போ நம்ம கேரட் முழுக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும், திப்பி எதுவும் இல்லாமல். நம்ம வந்து இதை வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த சாறை வந்து நீங்கள் சாறை இந்த ஜூஸ் மாதிரியே குடிச்சிங்கனாவே உங்கள் ஸ்கின் வந்து ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. உங்கள் ஸ்கின்னும் நல்லா ஷைனியாக இருக்கும். நம்ம இந்த கேரட் வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இதோட திப்பி வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் செடி இருந்தால் செடியிலையும் நீங்கள் போடலாம். செடி வந்து நல்லா வளரும். இப்போ ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதை வந்து ஒரு விக்ஸ் வச்சு நல்லா மாவு கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். உங்கள் வீட்டில் விஸ்க் இல்லைன்னா நீங்கள் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம ஏன் இதை தனியாக ஒரு பவுலில் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா, நான் இங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக கேரட் ஜூஸ் கூடவே இதை வந்து சேர்த்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா மாவு வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால தான் இப்போ வந்து நம்ம இதை நல்லா பீட் பண்ணியாச்சு. இதை நம்ம இந்த கேரட் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நார்மலாக நம்ம கேரட் அல்வா செய்யும் போது பாலில் வேக வச்சு செய்வோம். அது வந்து பச்சை வாசனை வரும். நீங்கள் இந்த மாதிரி செய்யறதுனால பச்சை வாசனையும் வராது. கேரட் அல்வாவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஒரு தவா எடுத்துக்கலாம். இந்த தவால வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்யில் நம்ம முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த முந்திரி பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் தவா அல்லது இரும்பு கடாய் எடுத்தீங்கன்னா நெய் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் செலவு. முந்திரி பருப்பை எடுத்துடலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம கேரட் ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிட்டு ஆட் பண்ணுங்க. ஏன்னா அடியில் வந்து கேரட் ஜூஸ் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நிற்கும். இதை நம்ம வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம கலர கலர திக்னஸ் ஆகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை நல்லா கலரும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த கேரட்டோட நேச்சுரல் கலரே இதில் நல்லா இருக்கும். சிட்டிக்கு அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா ஸ்வீட்லேயுமே உப்பு சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து லைட்டாக கெட்டியாகுது. இந்த நேரத்தில் நாங்கள் வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து கைவிடாமல் நல்லா கலரிக்கிட்டே இருக்கலாம். வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அல்வா பதத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரையில் பாதி சர்க்கரை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து பத்தலைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு. சர்க்கரை வந்து எங்களுக்கு பத்தலை, அதனால் நாங்கள் எடுத்திருக்க நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரையும் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து எடுத்திருக்க முந்திரியையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அல்வா பதத்துக்கு வருது. இப்போ நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் வந்து கடாயில் இந்த மாதிரி நடுவில் கோடு போட்டிங்கன்னா அடியில் இருக்க கடாய் வந்து தெரியும். நீங்கள் வந்து சுருள சுருள எடுத்தீங்கன்னா அல்வா வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹார்ட் ஆகிடும். இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். நாங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கோம். இதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
நட்ஸே போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதில் நட்ஸ் வந்து தூவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம இப்போ கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு நான் இப்போ ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு இதுவாக இருக்குன்ட்டு. நான் வந்து அல்வா வந்து மெலிசாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கனமாக வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டு இன்னும் செம்மையாக இருக்கும். அவ்வளவுதான், நம்ம அல்வாவை கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு அல்வாவும் வாயில் வச்ச உடனே கரையும் ஃப்ரெண்ட்ஸ். நாவில் கரையும் கேரட் அல்வா ரெடி. நான் நிறைய பேர் கேரட் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அல்வா மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் அந்த அல்வா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை சென்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம Abi San Channel subscribe பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க. Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம்.